பாருங்க, இன்றைக்கி வந்து சங்குப்பூ நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நல்லா கொடி நிறையா வச்சுருந்தேன். கீழே வந்து நான் கொடி ஓடி காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, வெள்ளை சங்குப்பூ. இந்த தொட்டியில் வந்து ப்ளூவும் வெள்ளையும் கலந்து நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து இது ஒயிட் கலரும் இருக்குது. இதில் வந்து பதியமாகவும் தனியாக இருக்குது பாருங்கள். பதியமும் தனியாக வச்சுருக்கேன். ஒயிட்டும் ப்ளூவும் வந்து சேர்ந்து சேர்ந்து வளர்க்குறேன் பாருங்கள். இது வந்து இந்த பூ பூத்தது வந்து தனி கவரில் இருக்குது. ஆனால் இது குட்டியாக இருக்குது, ஒயிட்டு தான். அது ரெண்டும் சேரும்போது இப்படி பார்க்க ஒரே செடியில் ப்ளூவும் ஒயிட்டும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதையும் அதே மாதிரி தான் வந்து செடியாகவே வளர்த்துட்ருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து மரம் மாதிரி வளர்க்கலாம் பாருங்கள். நம்ம கட் பண்ணி விட விட அந்த கொடி வந்து தடிமனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணி விட்டேன்னா இங்கே ஒரு கிளை வந்துருச்சு. இங்கே இடத்துல கட் பண்ணதுனால இன்னுக்குள்ளே ரெண்டு கிளை வந்திருக்கு பாருங்கள். இந்த மாடி தோட்டத்தில் நம்ம செடியாகவும் வளர்க்கலாம், கொடியாகவும் வளர்க்கலாம். நமக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி வளர்க்கலாம் பாருங்கள். அதனால் நான் ரெண்டு ரெண்டு கலர் இப்போ வளர்த்துட்ருக்கேன். நல்லா செடியாக வந்தோடனே நான் வீடியோ போடுறேங்க.